Finished!
ஒசூர்லேருந்து ஒரு மே மாதம் உங்கள்கிட்ட பேசணுங்க ஐயா. என் மகனை பற்றி உங்கள்கிட்ட பேசினேன்.
சரிங்கம்மா, சரிங்கம்மா, சொல்லுங்க.
அவன் ரொம்ப டிப்ரெஷனில் இருக்கிறான். இந்த வீடு கட்டினாலும் டெய்லி ரொம்ப அழுகிறான்.
ம்.
ஒரு மாதிரி பயம் டிப்ரெஷன்லாம் இருக்கிறான். அவனுக்காக ஜெபம் பண்ணுங்க ஐயான்னு சொன்னேங்க ஐயா. நீங்களும் ரொம்ப எனக்கு ஆறுதலாக பேசுனீங்க.
Praise God, praise God.
அப்புறம் ஃப்ரைடே நீங்கள் வந்து ப்ரேயர் பண்ணும்போது எனக்கு சைடில் பயங்கரமான வலி எனக்கு. ஏன்னா ஆல்ரெடி ஹார்ட் வீக்கம் இருக்குதுன்னு டயக்னோஸ் பண்ணிட்டாங்க.
சரி.
ஆனால் கண்ணு ரொம்ப வலி. ஏன்னா நான் ஊழியத்துக்கு போவேன்.
சரிங்க சிஸ்டர், சரிங்க.
அப்போ நீங்கள் ஜெபிக்கும் போது எனக்கு அந்த வலியெல்லாம் போயிடுச்சு. ரெண்டாவது அடுத்த நாள் சனிக்கிழமை என்ன ஜெபம் பண்ணீங்கன்னா,
Praise God. ம்
உன் பிள்ளைகளுக்காக நீ வந்து ரட்சிக்கணும்னு ஜெபம் பண்ணிகிட்ருக்க, கண்டிப்பாக ரட்சிக்கப்படுவாங்க
ம் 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 ம்.
அதில்
Praise God.
அப்படி சொன்னீங்க.
சரி.
அது அன்னைக்கு நான் அதுக்கு நான் முதல்ல நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். அதே மாதிரி ப்ரேயர் பண்ணும்போது அட்டன் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதே டெய்லி உங்கள் ப்ரேயரை நான் அட்டன் பண்ணுவேங்க ஐயா.
சரிங்க சார், சரிங்க சார், சரி.
இன்னைக்கு சொன்னீங்க எனக்காக ஜெபிக்கிறதுக்கு யாரும் இல்லைன்னு கவலைப்பட்டா இத்தனை பேர் ஜெபிக்கிறாங்கண்ணா. என்னைக்கு உங்களை நான் ஸ்பீச் கேட்க ஆரம்பிச்சேன்னா அன்னையிலேருந்து உங்களுக்கு நான் ஜெபிக்க ஆரம்பிச்சிட்டேங்க ஐயா.
Oh, glory to Jesus. Amen. Praise God, praise God, praise
அதாவது நான் நீங்கள் சொன்ன நீங்கள் இந்த பால் அதாவது நான் ஊழியத்துக்கு போவேன், எனக்கு நல்லா உற்சாகமாக போனேன்.
God. Super. Praise God, praise God.
நான் அதுக்கு உங்களுக்கு நான் சாட்சி சொல்லணுங்கிறதுக்காக தான் ஐயா ஃபோன் பண்ணேன்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். பரிசுத்த ஆவியானவர் இந்த காலை வேளையிலும் நமக்கு தந்த வேத வார்த்தையானது 86ஆம் சங்கீதம் 15ஆம் வசனம். ஆண்டவரே, நீர் மன உருக்கமும் இரக்கமும் நீடிய பொறுமையும் பூரண கிருபையும் சத்தியமுள்ள தேவன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, வேதத்தில் பல வசனங்கள் தேவனுடைய ஆழ்தத்துவம், குணாதிசயங்கள், தேவத்துவத்தின் தன்மைகள், இயல்புகள் போன்றவற்றை அது மிகத் தெளிவாய் விவரிக்கின்றன. நாம் வேதத்தை அதிகமாய் படிப்பதின் நோக்கமே தேவன் யார், தேவன் எப்படிப்பட்டவர், அவர் நமக்கு என்ன செய்தார், செய்து கொண்டிருக்கிறார், செய்ய போகிறார் என்பதை அறிந்து கொள்ளுதல் தானே. இவ்வாறு தேவத்துவத்தின் தன்மைகளை விளக்கும் எல்லா வசனங்களுமே அவருடைய கிருபையை முக்கியப்படுத்துவதை நம்மால் காண முடிகிறது. தேவனை அதிகமாய் கண்டு உணர்ந்து ருசித்து பார்த்த தாவீது என்ன சொல்லுகிறார் என்பதை நாம் பார்ப்போம் என்றால், 103ஆம் சங்கீதம் 8இல், தாவீது இப்படி சொல்லுகிறார், கர்த்தர் உருக்கமும் இரக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவர். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தரை முகமுகமாய் அறிந்த மோசேயைப் போல ஒரு தீர்க்கதரிசியும் இஸ்ரவேலில் அப்புறம் எழும்பினது இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. இப்படிப்பட்ட மோசேக்கு ஒரு நாள் தேவனை இன்னும் அதிகமாக அறிந்து கொள்ள வேண்டும், அவரை பார்க்க வேண்டும் என்ற ஆசை வந்துவிட்டது. உம்முடைய மகிமையை எனக்கு காண்பித்தருளும் என்று விண்ணப்பம் செய்கிறார். நம் தேவன் ஜெபத்தை கேட்பவராயிற்றே. தன்னை பிரத்யேகமான விதத்தில் அவருக்கு வெளிப்படுத்த விரும்பிய தேவன் மோசேயை அதிகாலையில் தனியாக சீனாய் மலைக்கு வரவழைக்கிறார். அங்கு எவ்விதமாக தன்னை மோசேக்கு அறிமுகப்படுத்துகிறார் என்பதை பாருங்கள். கர்த்தர் ஒரு மேகத்தில் நின்று கர்த்தருடைய நாமத்தை சொன்னாராம். அது எப்படி? கர்த்தர் அவனுக்கு முன்பாக அவர் கடந்து போகிற பொழுது, கர்த்தர் கர்த்தர் இரக்கமும் கிருபையும் நீடிய சாந்தமும் மகாதயையும் சத்தியமுள்ள தேவன், 1000 தலைமுறைக்கு இரக்கத்தை காக்கிறவர், அக்கிரமத்தையும் மீறுதலையும் பாவத்தையும் மன்னிக்கிறவர் என்று சொன்னார். பிரியமானவர்களே, இந்த வசனங்கள் தேவனுடைய விசிட்டிங் கார்டு என்று நாம் வைத்துக் கொள்ள முடியும். இந்த கார்டு மூலமாக தேவன் தன்னை மோசேயிடம் அறிமுகப்படுத்தியதாக நாம் சிந்தித்துக் கொள்வோம். இதைத்தான் பல வேத பண்டிதர்களும் சொல்லுகிறார்கள். ஆம் பிரியமானவர்களே, தேவ நாம பிரசங்கம், அவருடைய நாமத்தை குறித்த பிரசங்கம் என்று மார்ட்டின் லூத்தர் இந்த வேத பகுதியை குறிப்பிடுகிறார். எதுவானாலும் தேவனுடைய ஆழ்தத்துவத்தில் கிருபை ஒரு முக்கிய அங்கம் வகிக்கிறது. இந்த காலை வேளையிலும் என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவஜனமே, நம்முடைய தேவன் எப்படிப்பட்டவர், இதை குறித்து நம்முடைய சிந்தையில் நம்முடைய இருதயத்தில் ஆழமாய் பதிந்திருக்க வேண்டியது மிகவும் அவசியம். பாருங்கள், அவருடைய குணாதிசயங்கள் என்ன, நம் தேவனுடைய குணம் என்ன என்பதை நாம் அறிந்து கொள்ளுகிற பொழுது, அவரிடத்தில் நாம் ஜெபிக்கிற பொழுது நிச்சயமாக அதன் பலனை நம்மால் காண முடியும். பிரியமானவர்களே, நீங்கள் ஆராதிக்கும் தேவன் அவர் உருக்கம் உள்ளவராம், இரக்கம் உள்ளவர், நீடிய சாந்தம் உள்ளவர், மிகுந்த கிருபையுள்ளவர். அவர் மன உருக்கம், இரக்கம், நீடிய பொறுமை, பூரண கிருபை, சத்தியமுள்ள தேவன்.
இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம் பாருங்கள். அவருடைய குணாதிசயத்தை மீண்டும் மீண்டும் பக்தர்கள் எழுதி வைத்திருக்கிறார்கள். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தரை கண்ட தேவனை முகமுகமாய் தரிசித்த மோசே கூட அவர் அற்புதமாய் சொன்னார், அவர் இரக்கமுள்ளவர், கிருபையுள் நிறைந்தவர், நீடிய சாந்தம் உள்ளவர், மகா தயையை வெளிப்படுத்துகிறவர், சத்தியமுள்ள தேவன் அவர். 1000 தலைமுறைகளுக்கு அவர் இரக்கத்தை காக்கின்றவர். அக்கிரமத்தையும் மீறுதலையும் பாவத்தையும் அவர் மன்னிக்கிறவர். பிரியமானவர்களே, அவருடைய குணாதிசயங்கள் தான் இது. உங்கள் பாவங்களை மன்னிப்பார், உங்கள் அக்கிரமங்களை மன்னிப்பார், உங்கள் மீறுதல்களை மன்னிப்பார். அந்த கிறிஸ்துவண்டை வாருங்கள் பிரியமானவர்களே, அந்த கிறிஸ்து இயேசுவை நோக்கி பாருங்கள். நிச்சயமாகவே உங்கள் பழைய பாவங்கள், சுபாவங்கள் எல்லாவற்றையும் அவர் சமூகத்தில் நீங்கள் இறக்கி வைக்கிற பொழுது அவர் உங்கள் பாவங்களை மன்னித்து உங்களுக்கு நித்திய ஜீவனை, நித்திய வாழ்க்கையை கொடுக்க அவர் என்றென்றைக்கும் ஆவலோடு இருக்கிறாராம். ஆம் பிரியமானவர்களே, மனம் திரும்பி கர்த்தரிடத்தில் நாம் வருகிற பொழுது உண்மையாய் நம்முடைய பாவங்களை நாம் அவருக்கு முன்பதாக அறிக்கையிட்டு நாம் அதை விட்டு விடுகிற பொழுது நிச்சயமாகவே என் தேவனுடைய இரக்கம், மனதுருக்கம், அந்த நீடிய சாந்தம், மிகுந்த கிருபை உங்களை நிச்சயமாய் தாங்கும், உங்களை வழி நடத்தும் என்பது நிச்சயம். இந்த காலை வேளையிலும் என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ ஜனமே, உன்னதமான என் கர்த்தருடைய கரம் இந்த காலை வேளையிலும் உங்களை தொடட்டும். பலமுள்ள என் தேவனுடைய கிருபை உங்களை வழி நடத்தட்டும். புதிய கிருபையால என் ஆண்டவர் இந்த நாளிலே உங்களை பாதுகாத்து உங்களை மேன்மைப்படுத்துவாராக. ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி. மகா பெரியவரே, உயர்ந்தவரே, வல்லமையுள்ள தேவனே, ஹல்லேலூயா. இந்த காலை வேளையில் உம்மை நாங்கள் துதிக்கிறோம், உம்மை உயர்த்துகிறோம் அப்பா. அற்புதமான ஒரு வாக்குத்தத்தத்தை, வார்த்தையை இந்த காலை வேளையில நீர் கொடுத்தீர். அந்த கிருபைக்காக உமக்கு கோடி ஸ்தோத்திரங்கள் அப்பா. உன்னதமானவரே, நீர் சர்வ வல்லமையுள்ளவர், சத்ருவின் கிரியைகளை அழிக்கும் ஆற்றலை கொண்டவர், பிசாசின் தலையை நசுக்குகிறவர். ஹல்லேலூயா. சமாதான கர்த்தரப்பா நீர், ஜனங்களை தம்மிடத்தில் சேர்த்து கொள்ளுகிறவர். இம்மானுவேலே, இம்மானுவேல், நீர் இம்மானுவேல். ஆண்டவரால் கொடுக்கப்பட்ட நீர் ஒரு அடையாளம். கன்னி கர்ப்பவதியாகி பெற்றெடுத்த ஒரு குமாரனே, ஈசாய் என்னும் அடிமரத்திலிருந்து தோன்றிய துளிரே, ஈசாயின் வேர்களிலிருந்து எழும்பி செழிக்கும் கிளையே, அலங்காரமான கர்த்தரின் கிளை, மகிமையான கர்த்தரின் கிளை. ஹல்லேலூயா. எங்களுக்காக கொடுக்கப்பட்ட பாலகன், எங்களுக்காக கொடுக்கப்பட்ட குமாரன், கர்த்துவத்துவத்தை தமது தோளின் மேல் கொண்டிருக்கிறவர். நீர் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர், வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு, தாவீதின் குமாரன், ஆபிரகாமின் குமாரன், இயேசு கிறிஸ்து எனப்படுகிறவர்.
Thank you Jesus. எல்லோரிலும் பெரியவர், எல்லாரிலும் மேலானவர், எல்லார் மேலும் இருக்கிறவர், எல்லோரோடும் இருக்கிறவர், எல்லா நாமத்துக்கும் மேலான நாமத்தை உடையவர், எங்கள் நியாய பிரமாணிகர், எங்களுடைய நியாயாதிபதி, எங்கள் ராஜா, எங்கள் இரட்சகர் அப்பா. நீங்க உயர்ந்தவரே, உம்மை நாங்கள் உயர்த்துகிறோம். உம்முடைய நாம மகிமைப்படுவதாக. ஹல்லேலூயா. அப்பா, எங்களுக்காக சிலுவை பரியந்தம் தம்மை தாழ்த்தினவர், உமையே ஒப்பு கொடுத்தவர். ஆமா ராஜா, நாங்கள் சுகமாகும்படி, அற்புதமான ஒரு வாழ்க்கை வாழும்படி, சமாதானமான வாழ்க்கை வாழும்படி, நித்திய ஜீவனை பெற்றுக் கொள்ளும்படி, இந்த உலகத்தின் அதிபதிகளை நாங்கள் துரத்தும்படி, சத்துருவின் கிரியைகளை முற்றிலுமாக அழிக்கும்படி எங்களை தெரிந்து கொண்டவர், எங்களை முன்குறித்தவர். உம்மை போல் ஒரு தேவன் இல்லை, உம்மை போல் ஒரு கண்மலை இல்லை அப்பா. சுவாமி, நீர் அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியானவர். உம்முடைய தழும்புகளால் நாங்கள் சுகமாகிறோம், உம்முடைய தழும்புகளால் நாங்கள் குணமாகிறோம். ஜனத்தின் மீறுதல்களின் நிமித்தம் வாதிக்கப்பட்டவர் அப்பா நீங்க. எங்கள் எல்லோருடைய அக்கிரமத்தையும் உங்க மேல விழ பண்ணினீங்க. நெருக்கப்பட்டீர், ஒடுக்கப்பட்டீர். வேதம் சொல்லுகிறது, நெருக்கப்பட்டும் ஒடுக்கப்பட்டும் தம்முடைய வாயை திறக்காதவராக நின்றாராம். இதற்காக தனக்கு முன்பாக வைத்திருந்த சந்தோஷத்தின் நிமித்தம். என்ன சந்தோஷம்? பிள்ளைகள் மீட்கப்படும் சந்தோஷம், பாவத்திலிருந்து மீட்கப்படும் சந்தோஷம், தரித்திரத்திலிருந்து மீட்கப்படும் சந்தோஷம், வியாதியின் கூரிலிருந்து மீட்கப்படும் சந்தோஷம். உன்னதமானவரே, எங்கள் அன்பு தகப்பன், பிள்ளைகளின் சந்தோஷத்தை விரும்பி தன் ஜீவனை கொடுத்தவர் அப்பா. எவ்வளவாய் நேசித்தீர் என்பதை எங்களுக்கு காண்பித்தீரே. உம்முடைய கிருபைக்காக நன்றி. இந்த காலை வேளையிலும் அப்பா, உம்முடைய வல்லமையுள்ள நாமம் இன்னும் மகிமைப்படட்டும். தேவ சமாதானம், நீர் கொடுக்கும் சமாதானம் ஒவ்வொரு வீடுகளுக்குள்ளும் குடும்பங்களுக்குள்ளும் இறங்கட்டும். சத்துருவின் கிரியைகள் முற்றிலுமாய் அழிக்கப்பட்டு போகட்டும். பிசாசின் கிரியைகள் முற்றிலுமாக ஒழிக்கப்பட்டு போகட்டும். Thank you Jesus. உம்மை போல் ஒரு தேவன் இல்லை, உம்மை போல் ஒரு கண்மலை இல்லை. எங்களை நித்தமும் வழி நடத்தும் தேவன், நித்தமும் எங்களை பாதுகாக்கும் தேவன். ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு இமை பொழுதும் எங்கள் மேல் கண்களை வைத்து எங்களை வழி நடத்துகிறவர். உன்னதமானவரே, கழுகை போல எங்களை உயரே பறக்க பண்ணுகிறவர், காத்திருந்து எங்களுக்கு அபிஷேகத்தை கொடுக்கிறவர், எங்களை காத்திருக்க செய்கிறவர், அதன் மூலமாக எங்களை அப்பா புதிய பலனடைய பண்ணுகிறவர், கற்றுக் கொடுக்கிறவர், புது வாசல்களை திறக்கிறவர். பழையவை ஒளிந்தன, எல்லாம் புதிதாயின. இந்த கிறிஸ்து இயேசுவிடத்தில் வருகிற பொழுது பழையவை, பழைய பாவங்கள், பழைய சாபங்கள், பழைய கட்டுகள், அக்கிரமங்கள் எல்லாம் ஒளிந்து போகின்றன.
புதிய ஜீவன் உண்டாகிறது, புதிய வல்லமை வெளிப்படுகிறது, புது வாழ்க்கையை நீர் எங்களுக்கு தருகிறீர். எங்கள் தேவாதி தேவனே உமக்கு நன்றி. உமது செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் ஏசப்பா. நன்றி ஆண்டவரே. உம்முடைய இரக்கத்தை இந்த காலை வேளையிலே நீர் வெளிப்படுத்துவீராக. துக்கத்திலும் துயரத்திலும் கண்ணீரோடு நிற்கிற புலம்புகிற யாராக இருந்தாலும் சரி, இந்த காலை வேளையில என் ஆண்டவருடைய கரம் ஒவ்வொருடைய கண்ணீரையும் துடைக்கணும். மருத்துவ ரிப்போர்ட்டுகள் எல்லாம் மாறணும். கேன்சர் கட்டிகள் மறைந்து போகணும் அப்பா, இயேசுவின் நாமத்தினாலே. ஹல்லேலூயா. லிவர் சீராய் செயல்படட்டும். லிவர்ல காணக்கூடிய பிரச்சனைகள் மறைந்து போகட்டும். கிட்னியில காணக்கூடிய பிரச்சனைகள் மறைந்து போக இப்பொழுதே அவைகள் எல்லாம் மறைந்து போகட்டும். இயேசுவின் நாமத்தில் நான் பேசுகிறேன். இதயம் சீராய் துடிக்கட்டும். மார்பக புற்றுநோய்கள் மறைந்து போகட்டும். இன்னும் கட்டிகள் பிள்ளைகளை விட்டு இந்த ஜெபத்துல இதை கேட்டுக்கொண்டிருக்கிற பொழுதே சரீரத்தில் அற்புதங்கள் நடக்கட்டும். வியாதியின் பலவீனம் அப்பா, பலவீனப்பட்ட சரீரத்துக்குள் புதிய ஜீவன் உண்டாகட்டும். உன்னதமான என் தேவனுடைய மகிமை ஒவ்வொரு பிள்ளைகளையும் நிரப்பணும். பிசாசுகள் வெக்கப்பட்டு போகத்தக்கதாக என் ஆண்டவருடைய பிள்ளைகள் நீர் மேன்மைப்படுத்துவீராக. உயர்ந்தவருடைய கரத்துல நான் ஒப்பு கொடுக்கிறேன். செம்மையா எங்களை வழிநடத்தும் நல்ல தேவனப்பா நீங்க. Thank you Jesus, thank you my master. ஊற்றுண்ட பரிமள தைலம் என் ஆத்தும நேசர், வெள்ளை போல சண்டை. ஹல்லேலூயா. அப்பா, எங்களை ரட்சிக்கும்படி, மீட்கும்படி, விடுவிக்கும்படி இந்த பூமிக்கு நீர் வந்தீர். இந்த காலை வேளையிலுமே அப்பா, குடும்பங்களுக்காக நான் செபிக்கிறேன். குடும்பங்கள் கட்டப்படணும். பிரிக்கப்பட்ட குடும்பங்கள் ஒன்று சேரணும். எந்த குடும்பத்துல பிசாசானவன் கிரியை செய்கிறான், கணவன் மனைவிக்குள்ள ஒரு வேறுபாடை கொடுத்து அப்பா உறவுகளுக்குள்ள கசப்புண்டாகும்படி அவன் செய்யக்கூடிய தந்திரங்கள் இனி பலிக்காதே போகட்டும். பிரிந்த உறவுகளை என் ஆண்டவராக இயேசு ஒன்று சேர்க்கணும் அப்பா. குடும்பங்கள் கட்டப்படணும் அப்பா. பிள்ளைகளுக்கு குடும்பங்களுக்கு வர வேண்டிய ஆசீர்வாதத்தின் வாசல்கள் திறக்கப்படட்டும். உன்னதமான கிறிஸ்து இயேசுவின் நாமத்தின் மகிமைக்கென்று நான் செபிக்கிறேன். அதிசயத்தையும் அற்புதத்தையும் செய்யும் தேவனப்பா நீங்க. ஜீவனுள்ளோருக்கெல்லாம் தேவனாயிருக்கிறீர். உம்முடைய செம்மையான பாதைகளில் எங்களை நீர் வழி நடத்துவீராக. சபிக்கப்பட்ட ஆவிகள், சத்ருவின் கிரியைகள், போராடும் எந்த பிசாசுகளும் இந்த காலை வேளையில பிள்ளைகளை விட்டு விலகி போகட்டும். எரிச்சலின் ஆவிகள், கோபத்தின் ஆவிகள், பெருமையின் ஆவிகள், பொறாமையின் பிசாசுகள் எதுவும் பிள்ளைகளை தொடக்கூடாது ராஜா. வல்லமையுள்ள இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற பொழுதே ஒவ்வொருவர் மேலும் என் தேவனுடைய மகிமை இறங்கணும், வல்லமை இறங்கட்டும் அப்பா. ஹல்லேலூயா. மரித்தும் சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிற என் ஆண்டவர் நீர் மரணத்துக்கும் பாதாளத்துக்கும் உரிய திறவுகோல்களை உடையவராக இருக்கிறீர். நீரே முந்தினவரும் பிந்தினவரும் மரித்ததிலிருந்து பிழைத்தவருமாக இருக்கிறீர். தாவீதின் திறவுகோலை உடையவர் அப்பா. ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவர், ஒருவரும் திறக்க கூடாதபடி பூட்டுகிறவர். மகிமையின் ராஜ்ய அற்புதத்தின் கரத்தை நீர் நீட்டும். பலனற்ற பிள்ளைகளுக்கு புதிய பலத்தை நீர் கொடுக்கணும் அப்பா. வெள்ளம் போல சத்துருக்கள் வந்தாலும் எங்களுக்காக ஜெயக்கொடி ஏற்றும் உன்னதமான பரிசுத்த ஆவியானவரே, இந்த காலை வேளையில விசேஷித்த மகிமையும் வல்லமையும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடட்டும். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொரு கரங்களும் என் கிறிஸ்து இயேசுவின் கரத்தோடு இணைக்கப்படட்டும் அப்பா. ஒரு புது நம்பிக்கை உண்டாகட்டும். நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது என்கிற வார்த்தையின்படி நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் இந்த ஜெபத்தை கேட்கிற ஒவ்வொரு மேலும் என் பரிசுத்த ஆவியானுடைய அபிஷேகமானது அது ஊற்றப்படட்டும். என் தேவ ஆவியானுடைய வல்லமை அந்த ரூவா காற்று ஒவ்வொரு மேலும் வீசட்டும் அப்பா. 7 குத்து விளக்குகள் மத்தியில் நிலையங்கி தரித்திருக்கிறவர் என் ஆண்டவர். 7 குத்து விளக்குகளின் மத்தியில நிலையங்கி தரித்து மார்பருகை பொற்கச்சை கட்டியிருக்கும் மனுஷகுமாரனை உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. மரித்தும் சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறவரின் ஆண்டவர் நீர். மரணத்துக்கும் பாதாளத்துக்கும் உரிய திறவுகோலை நீர் வைத்திருக்கிறீர். நீரே முந்தினவரும் பிந்தினவரும் மரித்ததிலிருந்து பிழைத்தவர் அப்பா. பரிசுத்தமுள்ள தேவன், மாறாத தேவன், சத்தியமுள்ள தேவன் நீர். ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறப்பீர், ஒருவரும் திறக்க முடியாதபடி பூட்டுவீர். உண்மையுள்ளவர், சத்தியமுள்ளவர் அப்பா. சுவாமி, நீர் ஆமேன் எனப்பட்டவர். இந்த ஜெபத்தில் இணைகிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையும் அப்பா சுவாமி ஆமேன் என்கிற வாக்குத்தத்தத்தின்படி, ஆமேன் என்கிற கிறிஸ்து இயேசுவின் நாமத்தின்படி ஒவ்வொருவரும் பெயர் பெயராய் ஆசீர்வதிக்கப்படட்டும். ஒவ்வொரு குடும்பங்களும் கட்டப்படட்டும். பிரிந்த உறவுகள் ஒன்று சேரட்டும் அப்பா. உயர்ந்தவரே, மலடியா இருக்கிற பெண்ணை பிள்ளை தாய்ச்சியாய் நீர் மாற்றுவீராக. கற்பத்தின் கனிகளை என் ஆண்டவர் நீர் ஆசீர்வதிப்பீராக சுவாமி. இயேசுவே உமக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த காலை வேளைக்காக நன்றி. அதிகாலையில் கர்த்தரை தேடுகிறவன் கண்டடைவான் என்கிற வார்த்தையின்படி ராஜா உம்மை முழு இருதயத்தோடு தேடுகிற, முழு விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு ராஜா உம்முடைய முகத்தை நோக்கி பார்க்கிற ஒவ்வொரு மேலும் என் தேவனுடைய கரம் வந்து அமரட்டும் அப்பா. சபிக்கப்பட்ட ஆவிகள் எல்லாம் வெளியேறட்டும் அப்பா. இந்த காலை வேளையில தானே மகிமையின் ராஜா அதிசயத்தை நீர் செய்யணும் அப்பா. சோர்ந்து போயிருக்கிற பிள்ளைகளுக்கு பலத்தை கொடுக்கணும். சத்துவம் இல்லாதவர்களுக்கு சத்துவத்தை பெருக பண்ணணும் சுவாமி. உம்முடைய வார்த்தையில் உள்ள அந்த வல்லமை அப்பா ஒவ்வொருவரையும் தொடட்டும். பரிசுத்த என் ஆண்டவரே உமக்கு நன்றி. உம்முடைய கிருபைக்காக நன்றி. எங்கள் உலக ரட்சகர் சத்தியமுள்ள தேவன் நீரே, மெய்யான தேவன், நித்திய ஜீவனை உடையவர், குணமாக்கும் தழும்புகளை உடையவர், தேவனுடைய மகிமையின் பிரகாசம். இயேசப்பா, தம்மாலே தாமே நம்முடைய பாவங்களை நீக்கும் சுத்திகரிப்பை உண்டு பண்ணினவர் அப்பா. நீங்க எங்கள் பாவங்களையும் எங்கள் அக்கிரமங்களையும் எங்கள் மீறுதல்களையும் அப்பா கிழக்குக்கும் மேற்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாய் அதை எங்களை விட்டு அகற்றினவர். உயர்ந்தவருடைய கரம் இந்த நேரத்திலும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடட்டும் அப்பா. பலவீனத்தில் பலன் தரும் என் ஆண்டவரே, எந்தெந்த பாகங்கள்ல உறுப்புகள்ல அப்பா பிள்ளைகளுக்கு பலனற்று இருக்கிறதோ, வியாதி இருக்கிறதோ, எல்லாம் இப்பொழுதே நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தில் நான் பேசுகிறேன். அற்புத சுகம் பிள்ளைகளுக்கு உண்டாகட்டும் அப்பா. ஒரு விடுதலை உம்முடைய பிள்ளைகள் பெற்றுக்கொள்ளட்டும் சுவாமி. பிசாசின் தந்திரங்கள் எல்லாம் செயலற்று போகணும் இயேசுவின் நாமத்தினாலே. உயர்ந்தவரே, உம்முடைய பரிசுத்தமுள்ள கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். இதை கேட்கிற யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் அற்புதங்களை பெற்றுக்கொள்வது நிச்சயம். உங்கள் சரீரத்தில் காணக்கூடிய எந்த வியாதியாக இருந்தாலும் சரி, இந்த நேரத்தில் அந்த வலி இருக்கும் இடத்துல, பாதிக்கப்பட்ட இடத்தில் உங்கள் கரங்களை வையுங்கள். என் கிறிஸ்து இயேசுவின் தொடுதலை நீங்கள் உணர்வீர்கள். தெய்வீக சுகத்தை பெற்றுக் கொள்ளுவீர்கள். அற்புதத்தினாலும் அதிசயத்தினாலும் பூரிப்படைந்து என் கர்த்தருடைய நாமத்தை நீங்கள் மகிமைப்படுத்துவீர்கள். நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது என்கிற வார்த்தையின்படி ராஜா ஒரு அற்புதமான ஒரு முடிவை என் ஆண்டவர் நீர் கொடுப்பீரப்பா. ஹல்லேலூயா. வியாபாரம் செய்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறேன். ஹல்லேலூயா. வியாபாரத்துல விருத்தி உண்டாகட்டும் சுவாமி. அப்பா பிதாவே, ஹல்லேலூயா, நல்ல பலனை பெற்றுக்கொள்ள என் தேவ நீர் 30 60 100மான பலனை நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கணும். சமாதானத்தின் தேவன் சீக்கிரமாய் சாத்தானை காலின் கீழே நசுக்கி போடுவார் என்கிற வார்த்தையின்படி அமராஜா இசப்பா, எங்கள் குடும்பத்துக்கு விரோதமாக உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதமும் இனி வாய்க்காதே போகட்டும். இந்த நிமிஷம் முதல் கொண்டு புதிய வழிகள் உண்டாகட்டும் அப்பா. சத்துருவை மேற்கொள்ளும் அதிகாரத்தையும் வல்லமையும் ஆற்றலும் நீர் எங்களுக்கு தந்திருக்கிறீர். உன்னதமான கிறிஸ்து இயேசுவின் நாமத்தை கொண்டு நான் பேசுகிறேன். சபிக்கப்பட்ட ஆவிகள் அப்பா, குடும்பங்களை கெடுக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையை கெடுக்க வருகிற எந்த கிரியைகளும் இயேசுவின் நாமத்தில் கட்டப்பட்டு போகட்டும் அப்பா. நன்மை செய்கிறவரே உமக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த ஜெபத்தில் இந்த காலை வேளையிலும் இணைந்த ஒவ்வொரு மேலும் என் தேவனுடைய கரம் இறங்கணும் அப்பா. பிசாசின் கிரியைகள் அழிக்கப்பட்டு போகணும். பில்லி சூனிய ஆவிகள், ஏவல் பிசாசுகள், மந்திரம் தந்திரம் மாந்திரிகங்கள் எல்லாம் கட்டுகளும் அவிழ்க்கப்பட்டு போகணும். அதன் கிரியைகள் எல்லாம் செயலற்று போகட்டும். பரிசுத்தமுள்ள கிறிஸ்து இயேசுவின் ரத்தத்தை ஒவ்வொரு வீடுகளின் நிலைக்காலில் நான் பூசுகிறேன். என் தேவனுடைய வல்லமை ஒவ்வொரு வீட்டுக்குள்ளும் காணப்படட்டும் அப்பா. ஹல்லேலூயா. சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியும் அவன் என்று சொன்னீங்க. ஹல்லேலூயா. இயேசப்பா, நான் விசுவாசிக்கிறேன். மகிமையான காரியத்தை இந்த காலை வேளையில் நீர் செய்வீராக அப்பா. ஜெபிக்கிற பிள்ளைகளுக்கு விடுதலை. சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். என் தேவனுடைய மகிமையுள்ள கரம் சிங்காசனத்திலிருந்து இறங்கட்டும், ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடட்டும்.
இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது நான் ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் நான் ஒப்பு கொடுக்கிறேன் அப்பா. உம்முடைய அப்பா பாசமுள்ள அந்த கரத்தால பிள்ளைகளை நீர் தொடணும், அதிசயத்தை காண பண்ணுங்க, ஆச்சரியமான காரியங்களை செய்யுங்க. உன்னதமானுடைய நாமத்தின் மகிமைக்கென்று இப்பொழுது ஒவ்வொருவரையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளட்டும். அற்புத சாட்சியாய் நிற்க என் தேவனுடைய நாம மகிமைப்பட என் தேவனுடைய உன்னதமான என் கிறிஸ்து இயேசு நீர் தயை பாராட்டுவீராக. சமாதானத்தின் தேவன் சீக்கிரமாய் சாத்தானை காலின் கீழே நசுக்கி போடுவார் என்கிற வார்த்தையின்படி சர்ப்பத்தின் ஆவிகள், சபிக்கப்பட்ட பிசாசுகள், பிள்ளைகளை சூழ்ந்திருக்கும் எந்த கிரியைகளும் அழிக்கப்பட்டு போகட்டும். உன்னதமானுடைய கரங்களை மீண்டும் ஒப்புக் கொடுக்கிறேன். சூழ்ந்து கொள்ளும், பாதுகாத்தருளும், ஆசீர்வதியும், பலப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
இயேசுவே உங்க ரத்தத்தில் வல்லமை உள்ளது. இயேசுவே உங்க ரத்தத்தில் மகிமை உள்ளது. உங்க ரத்தம் தான் என் பாவம் கழுவும். உங்க ரத்தம் தான் என்னை நீதிமானாக்கும்.
இயேசுவே உங்க இரத்தத்தில் வல்லமை உள்ளது. இயேசுவே உங்க இரத்தத்தில் மகிமை உள்ளது.